வேலை செய்கிற மாதிரி நடிகன். ஏய் கீர்த்தி, என்ன இன்னைக்கு இவ்வளவு அழகா இருக்கிற? அக்கா என்ன எனக்கு இந்த டவுட் ஒன்று. நீங்க இப்போ
இல்ல, நீங்க தாத்தாவா இருந்தேன்னா நீங்க என்ன எப்படி அக்கான்னு சொல்லலாம்?
எல்லாம் சிவமயம் என்று சொல்லிவிடும், எனக்கு எல்லாம் பயமயம். மதுராவாகிய நான் இந்த ஐபிசிக்காகவும் நீங்க என்ன செய்றீங்கன்னா எங்களுக்கு நத்தாரை வந்து நத்தார் விஷயம் வந்து ஒரு செய்தி வாசிக்கிற மாதிரி சொல்லுங்க பாப்பா. எங்கட யாழ்ப்பாணத்தை புள்ளி எதிர்பார்க்குறீங்களா இல்லாட்டி வெளிநாட்டு புள்ளி யாராவது எதிர்பார்க்குறீங்களா? இவ்வளோ பேர் நிறைய பேர் உங்களை கேலி கிண்டல்லாம் பண்ணியிருப்பாங்க. அந்த வகையில் அவங்களுக்கு நீங்கள் என்ன சொல்ல வாரீங்க?
செய்வீர்களா?
ஆஹா சிம்ரன், என்ன செய்து கொண்டிருக்கிறாய்?
சொல், என்ன சொல்லணும் இப்ப உனக்கு?
கன்செப்ட் ஏதாவது யோசிச்சீங்க இந்த கொஞ்சம்
இப்ப என்ன ஒரே கணத்துல ரெண்டு கத்திட்டு விட்டா தெரியுதானே?
அது இல்லாம இல்லை. இன்றைக்கு என்ன நான் சொல்லுவா?
கிறிஸ்மஸ்
கிறிஸ்மஸ். இனிய நத்த திருநாள் வாழ்த்துக்கள் சிம்ரன். இன்றைக்கு நாங்கள் என்ன செய்ய போகிறோம்டா, நாங்களும் எத்தனை நாள் தாண்டி நாங்களே ப்ரோக்ராம் செய்து கொண்டிருக்கிறோம். இன்றைக்கு கொஞ்சம் டிஃப்ரெண்டாக செய்யலாம் இருக்கிறோம்.
அப்படி சொல்லக்கூடாது. எத்தனை நாளைக்கு தான் நம்மட மூஞ்சியை மக்கள் பார்ப்பாங்கன்னு கேட்கணும்.
நீ அப்படி வர அதை எங்கடைய பார்ப்பாங்க, அதெல்லாம் இருக்கட்டும். விஜய், இன்றைக்கு என்ன செய்ய போகிறோம்டா, எங்களோட IBCயில் இருக்கிற எல்லாரையும் வச்சு நாங்கள் ப்ரோக்ராம் செய்ய போகிறோம்.
இவ்வளவு நாள் என்ன வச்சு செஞ்சது காணாது, இப்ப ஸ்டாஃப
ஸ்டாஃபை வச்சு செய்ய போகிறோம். நீ வெறியா?
நான் ரெடி.
இந்தா அப்போ எல்லாம் வெளிக்கிட்டு ரெடியான நம்ம
பொறு பொறு, இப்படி எங்க விழிக்கிட்ட நீ?
அப்போ
நீ எல்லாம் போய் கேள்வி எங்களோட ஸ்டாஃப் பதில் சொல்ல மாட்டாங்க.
விளங்கி இல்லை.
அதுக்குன்னு ஒரு கெட்டப் இருக்கு, அதுக்குன்னு ஒருத்தர் இருக்கு, அவருக்கு மட்டும் தான் பதில் சொல்லுவாங்க.
ஓ, நீ அப்படி வாரியா? நானும்
நீ இல்லாம நான் அப்புறம்.
வெயிட் பண்ணு. எப்படி கேட்டா? நத்தார்னா நேஷனல் நச்சியா? இன்டர்நேஷ்னல். சரி, இப்போ பாரமல் பார்க்க போகிறோம்.
இப்ப நாங்க பார்க்க போற ஆள் வந்து ரொம்பவுமே ஸ்பெஷல்.
ம்
எப்படி நீங்க கோயிலுக்கு போனா நந்தியை பார்க்காம உள்ள போகலாதோ அதே மாதிரி IBC வந்தீங்கன்னு சொன்னா ஜனனியை பார்க்காம நீங்க மேல போகலாது.
செக்யூரிட்டி கார்டு. அதாவது கீழே போனால் அந்த செக்யூரிட்டி கார்டு அண்ணன் இல்லாட்டி அக்காவை தேடி போடி விட்டா உள்ளே வரணும். இப்போ அந்த ரெண்டாம் மாடி மூன்றாம் மாடிக்கு வரணும்னா வா கேட்டு போட்டு தான் உள்ளுக்கு வரணும். கொஞ்சம் கேள்விகள் கேட்குறேன்.
இந்த அம்மா தாண்டா அந்த வீட்டுக்கு மெயின். டெல்லியில போய் படிச்சிட்டு வருது.
ஏன் இங்க படுக்கிறதுக்கு இடம் இல்லையா?
வேலை செய்யற மாதிரி நடிங்க.
உனக்கு தெரியுது, நம்ம ஊர் ஜனங்களுக்கு தெரியலையே.
இந்த ஆதித்தண்டை பேர்ல கொஞ்சம் சம்பளத்தை கொஞ்சம் கூட. என்னண்டா கொஞ்சம் கேள்விகள் உங்களை கேட்க போறோம், சரியா? சர்வ ஜனனி, இவங்களை நாங்கள் ஜனனி என்னன்னு கூப்பிடலாம். என்ன அப்படின்னா, நீங்க வந்து 2024 கடைசி இடத்துல இருக்கிறோம். இவ்வளவு நாளில் நீங்கள் என்னென்னத்தை சாதிக்கணும் மட்டும் நினைச்ச நீங்கள் 2025 என்ன சாதிக்க போறீங்க சொல்லுங்க.
வந்து இப்ப நான் என்ன உங்கள்கிட்ட சொல்றது?
IBCல வேலை செய்யணும்.
தெய்வமே தெய்வமே.
சொல்லுங்க.
அந்த சாக்லேட் தந்தா தான்
இல்ல இல்ல, அதுக்கு சாக்லேட் தர்றதுக்கு இன்னொன்று இருக்கு. நான் மிமிக்ரி ஒன்று செய்வேன்.
நீங்களும் பேசினான்னு சேங்குச்சிக்கு சாக்லேட் தந்தேன்.
சாக்லேட் சரி சரி, நாங்கள் முடிச்சிட போறோம். சொல்லுங்க, இப்போ 2025 என்னத்தை சாதிக்க போறீங்க?
2025 ஆதி என்ற ஒருத்தர் ஃப்ரெண்டா இருக்கிறார். அவர்கிட்ட ஃப்ரெண்ட்ஷிப்ல இருந்து விலத்தி ஒரு நல்ல இடத்துக்கு போகலாம்.
அவன் அந்த ஆதி என்ற அவனை விடு. இங்க இப்போ என்னண்டா சர்வஜனனி, உங்களோட சுகர் இருக்கா இல்லை தானே?
இல்லை.
ஓகே, இப்போ நானும் இப்போ ஒரு ஜெயலலிதா தெரியும் தானே? ஜெயலலிதா அவங்கள மாதிரி கதைச்சு காட்டுவேன்.
ம் ஓகே,
நீங்கள் அவ மாதிரி கதை காட்டியும் கதை காட்டியும் பரவாயில்ல, கொஞ்சம் கொஞ்சமா கதைச்சிங்களா உங்களுக்கு இந்த சாக்லேட் தருவேன், சரியா? ஜெயலலிதா ஆகிய நான் இந்த உலகை விட்டு விண்ணுலகம் சென்றிருந்தாலும் என் நினைப்புகள் யாவும் இங்குள்ள tamil மக்களையே சுற்றி வரும் என கூறிக்கொண்டு இவ்வளவு தான் செய்தாக்கா.
செய்வீர்களா?
ஆஹா,
உனக்கு சொல்ல உனக்கு ஒன்று இல்லை 3 சாக்லேட் தானே, இனிமே மிமிக்ரி பண்ண போறாங்க, சரியா? நீ வா. ஓகே, அடுத்த ஆண்டு போக போறோம்.
அடுத்து வந்து பாத்தீங்கன்னு சொன்னா இவங்க இல்லாம IBC நகராதுன்னு சொல்லலாம்.
ஏய் நிலநடுக்கம்
ஏன்னு சொன்னா IBC ஆரம்பிச்ச காலத்துல வந்து முதலாவது இருந்தது இவங்க தான்.
யாரை சொல்ற?
நம்ம ரேடியோ டி.
நீ போன வருஷம் தான் வந்த நீ.
நான் போன வருஷம் தான் வந்தேன். நான் IBC பத்தி ஃபுல்லா எனக்கு தெரியும்ல.
சரி சரி, ஓகேவா. ஹாய்,
என்ன சத்தம்?
பங்களாவுக்கு வெள்ளை அடிக்க வரும் தெரியுமில, அப்புறம் கேட்ட பூட்டி வச்சிருக்க. எல்லாரும் நல்லா கேட்டுக்குங்கடா, இதுக்கு பேர் தான் பேலஸ். இங்க இருக்கவங்க எல்லாம் ராஜ பரம்பரையை சேர்ந்தவங்க.
இந்த 2024 நீங்க என்ன தேவையாவது மிஸ் பண்ணிருக்கிறீங்க? எவ்வளவு வருஷம் ஒன்றுமே மிஸ் பண்ணல.
ஒண்ணுமே இல்லை.
2025 என்னத்தை நீங்க சாதிக்கணும்னு வெறியா இருக்கிறீங்க?
இப்போவே சாஜி தான் இருக்கோம்.
பாத்தியா, நான் சொன்னேன் இதெல்லாம் கேள்வி கேள்வி வெள்ளம் எழுதி கொண்டு வந்தோம். இந்த நத்தார் தினம் என்ன சொல்றது
நத்தார் வந்து என்ன காரணத்துக்காக நாங்க நத்தார் பண்டிகையை வந்து கொண்டாடுறாங்க?
எல்லாரும் கொண்டாடினோம், நாங்களும் கொண்டாடுவோம்.
உங்ககிட்ட எல்லாம் இன்னும் ஒரு நிமிஷம் நின்னு வச்சுக்க, எனக்கு மூளை காய்ச்சல வந்திருப்பா.
வெளிக்கிடும் நான் சொன்னேன் அப்போ.
அக்கா பண்ணக்கூடாது. நீங்க ஒரு சீனியர் எம்ப்ளாயி என்ற பேர்ல உங்கள்ட்ட வந்து கேள்வி கேட்டா
எங்கள்கிட்ட சொல்லுங்க,
நத்தார் கொண்டாடுறோம்.
கொண்டாடுறேன்.
இப்ப நாங்க தைப்பொங்கல் சித்திரெல்லாம் கொண்டாடுறதுக்கு ஒரு காரணம் இருக்குல்ல, அது மாதிரி நத்தார் கொண்டாடுறதுக்கும் ஏதாவது ஒரு காரணம் இருக்குதானே?
நத்தார் பாப்பா தான் கேட்கணும், ஏன் கொண்டாடுறீங்க?
சரி அக்கா, அது இருக்கட்டும். நான் உங்களுக்கு ஒரு மிமிக்ரி வந்து சொல்லுவேன், அதே மாதிரி
மிமிக்ரி சொல்றேன் இல்ல.
சரி நான் சொல்றத வசனத்தை அப்படியே சொல்லுங்க, நான் உங்களுக்கு பழகி காட்டுறேன். சரியா? கார்த்திக் வாய்ஸ் உங்களுக்கு பழகி காட்டுறேன்.
யாரு?
கார்த்திக் கார்த்திக் அதை எப்படி கதைக்கிறவங்க உங்களுக்கு பழகி காட்டுறேன்.
கார்த்திக்.
நீங்க அப்படி சொல்லித்தீங்களா எதை நீங்க எடுத்துக்கொள்ளலாம். இல்லைங்களா? ஏய் ஏய் கீர்த்தி, என்ன இன்னைக்கு இவ்வளவு அழகா இருக்கிற?
அப்படியா? முதலே சொல்லியிருந்தா அப்படியா மேக்கப் போட்டுட்டு வந்தது இன்னும் அழகா இருந்து.
என்ன ஒண்ணு
அக்கா நான் சொல்ற டயலாக சொல்லுங்க. ஏய் ஏய்,
தெரியாது அப்படி செய்ய தெரியாது.
இப்படியே போய்க்கிட்டா என்ன அர்த்தம்? இதுக்கு ஒரு முடிவே கிடையாதா?
அவ நாங்க செய்யறதுனா எங்களை வச்சு செய்யறாங்க.
எங்களை விஷயம் இருக்கா அக்கா. இனிய நர்த்தாத்தின நல் வாழ்த்துக்கள்.
நீங்களும் அடுத்து தரக்கூடாது கிஃப்ட், நாங்களும் அடுத்து.
சரி எடுங்க அக்கா.
Thank you, நன்றி.
நன்றி.
IBC Tamil தொலைக்காட்சி நேயர்கள் அத்தனை பேருக்கும் இனிமையான நத்தார் தின நல்வாழ்த்துகள்.
கூட்டத்துல பச்சை சட்டக்காரன் எஸ்கேப் ஆகுறான்.
இந்த ஹோட்டல் கொஞ்சம் சுமாரா தான் இருக்கு. இது கல்லாவா? இருக்கட்டும் இருக்கட்டும். என்னடா அது வியூ சரியில்லையே ஹோட்டல்ல. இது கொஞ்சம் வெளிச்சமா இருக்கு. ஓகே. இவ்வளவு இடத்த விட்டுட்டு இங்க வந்து உட்காருங்க.
ஓகே சரி, இப்ப நாங்க வானொலி பிரிவுல கதூஷனா அக்காட்ட வந்திருக்கோம்.
ஆ ஆ அக்கா என்னென்ன எனக்கு இந்த டவுட் ஒன்று.
நத்தார் பாப்பா, நீங்க என்ன கேட்க போறீங்க அவாட்ட?
நீங்க இப்போ ஒரு
இல்ல, நீங்க அக்காவா இருந்தாலும் நீங்க என்ன எப்படி அக்கான்னு சொல்லலாம்?
யூத்தாமா.
ஓகே என்னண்டா அக்கா, சரி என்னண்டா புள்ள
அவாட்ட கேள்விக்கு பதில் சொல்லுங்க முதல்.
நோ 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 நோ, வேணாம், ஃபீல் பண்ணாத, அவன் சும்மா பேசுறான்.
கதூஷனா
அதுஷனா, அதாவது இந்த வானொலியில நீங்க வந்து ஒரு இந்த ரேடியோல கதைக்கிற மாதிரி இருக்கா காட்சி காட்டுங்க.
ரேடியோவில் கதைக்கிற மாதிரி கதைக்கணும்னு சொன்னா நீங்கள் எங்களோட ப்ரோக்ராம் செய்யற டைம் இருக்குன்னு தானே, அதுக்கு நீங்கள் பாப்பா வந்து கேட்கணும்.
ஓ இது என்ன
ரேடியோவை கேட்டால் தான் கதைப்போம். இப்படி சும்மா எல்லாம் கதைச்சு காட்ட இயலாது.
காசு கொடுத்தாதான் கதைப்பாங்கன்றத சொல்லாம சொல்றாங்க உங்களுக்கு.
சொல்றாங்க? ஓகே இந்த ஓகே
அடிக்கடி இதை தூக்கி காட்டினா போல நீங்க சொல்றதையெல்லாம் நாங்க செய்ய மாட்டோம்.
பாத்தியா ஸ்டார்ட்ல கதைக்க மாட்டேன் கதைக்க மாட்டேன் இப்போ உங்களை வச்சு செய்து கொண்டிருக்கிறேன். என்னண்டா அக்கா, சரி என்னண்டா புள்ள, திடீரென்னு உங்களை 2030 ஜனாதிபதி ஆக்கிட்டாங்கன்னு வைங்கோ, என்ன செய்வீங்க?
ஆ ஆ
ஐயோ ஐயோ, நான் என்ன செய்வேன்? யார்கிட்ட போய் சொல்லுவேன்? ராமா ஐயா அப்படி
இப்ப 2030 ஜனாதிபதி வரணும் இல்ல, அதுக்கு நடுவுல கூட வரலாம்.
ஆ
நினப்பு பொழப்ப கருத்து புரிஞ்சு ஆக்கிறத சொல்லிவிட்டு உனக்கு.
இவ கட்டாயமாக கொடுக்கணுமா இது சொல்லு. ஓகே அக்கா, எனக்கு ஒரு மிமிக்ரி ஒன்று செய்து காட்டுங்க. நான் அப்படியே செய்வேன், அதே மாதிரி இருக்கா செய்து காட்டுங்க. சரியா அக்கா? அப்போ விஜய் சேதுபதி வாய்ஸ்ல கேட்க போறேன். சரியா? சரியா?
என்ன சேதுபதி?
Excuse me, the coming.
Vijay Sethupathi பிடிச்சிருந்தா பிடிச்ச சொல்லி, பிடிக்கலனா பிடிக்கன்னு சொல்லு.
ah
அது சொல்லு.
இந்த கடைசியா வந்த ஆமை மட்டும் ஒழுங்கா செய்வேன்.
இல்லை, நீங்க ஒன்றும் செய்ய தேவையில்லை.
உங்க ஸ்மைல் கியூட்டா இருக்கு.
அந்த கேமராவை பார்த்து ஆக்ஷன் பண்ணுங்க, நான் வாய்ஸ் கொடுக்குறேன். சரியா? பிடிச்சிருந்தா பிடிச்ச சொல்லி, பிடிக்கலனா
நீங்க முகமூடி போட்டிருக்கிற தைரியத்துல கதைக்கிறீங்க, நான் என்ன தைரியத்துல கதைக்கிறது?
சரி, ஓகே. அந்த அக்கா அந்த பேக்கர் காட்டுத்தாங்க. சரி அக்கா, இப்போ அக்கா. சரி, பிடிச்சிருந்தா பிடிச்ச சொல்லி, பிடிக்கலனா பிடிக்கன்னு சொல்லு.
எனக்கு இப்ப இப்படி கதைக்கிறது பிடிக்கல.
சரி, ஓகே, வெளிக்கிடும் போகிறாக்களை பார்ப்போம். இனிய நத்தார் திருநாள் வாழ்த்துக்கள்.
நன்றி.
ஓகே.
IBC Tamil சொந்தங்கள் அனைவருக்குமே இனிமையான நத்தார் தின நல்வாழ்த்துகள். எவ்வளவுதான் பொருளாதாரம், நாடு, காலநிலை எல்லாம் பிரச்சனை இருந்தாலும் அந்த பிரச்சனைகளை எல்லாம் ஒரு பக்கமா வச்சுட்டு நல்ல விஷயங்களை மோட்டிவா எடுத்துக்கொண்டு கொண்டாட பழகுங்க.
இல்லை, இப்போ நான் கதைக்க சொல்ல கதைக்க இல்லை, இல்லை அதில் கதைக்க சொல்ல கதைக்க இல்லை.
நல்ல தருணங்களை கொண்டாட பழகுங்க. குறுக்க எதுக்கு கதைக்கிறீங்க?
அங்கே இருந்தோன்னு பார்த்தீங்களா? நத்தார் தின நாள் வாழ்த்துக்கள் உங்களுக்கு.
மைக்க மாத்தி பிடிச்சா எப்படா கேட்க எடுபட்டவள.
சரி
ஓகே.
சரி, வினோத் தனுஷ்கா, உங்களோட பேர் அடிக்கடி எனக்கு வந்து வாயில வர மாட்டேங்குது. 2024 இந்த விஷயமெல்லாம் நான் செஞ்சுட்டேன். ஆனா மறந்தும் கூட நான் 2025 செய்ய மாட்டேன்னு சொல்லி நினைக்கிற விஷயம் என்ன? நீங்க
நீங்க சாப்பிட்டதுக்கு உண்டான பில்லு
இது எனக்கு எதுக்கு? இதை நீங்க வச்சு நாக்கு வலிங்க.
பில்லுக்கு பணம் கொடுங்க சார்.
சாப்பாட்டுக்கு கூட காசு செலவினா அதை குறைக்கும்.
அதை குறைக்கும்.
சரி
முதலாளி மூக்கு புட்ட தின்னுபிட்டு பில்லுக்கு காசு இல்லைங்கிற முதலாளி.
இப்ப எல்லாத்தையுமே இருக்கிற ஒரு விஷயம், ஒவ்வொரு வருஷம் பிறக்கும் போது ஒரு ஒரு ரெசல்யூஷன் எடுப்போம். பட் அதை கடைப்பிடிக்க மாட்டோம். அந்த மாதிரி நீங்க 2025 எடுக்கக்கூடிய ரெசல்யூஷன் என்னவா இருக்கு?
பாய். இதான் சரி.
சேவிங்ஸ் பண்ணணும். ஏன்னா கூட செலவழிக்கிறது கூட சேவிங்ஸ்
சேவிங்ஸ், சாப்பாடு கொடுக்குற காசு மிச்சம் பண்ணி சேவிங்ஸ் பண்ண போறீங்களா?
அது மட்டும் இல்லை, ஏதாச்சும் கூட என்டர்டைன்மெண்ட் செலவழிக்கிறது குறைச்சிக்கொண்டு
என்டர்டைன்மெண்ட். ஓகே. இந்த எல்லாரும் கேட்க சொல்றாங்களே, நத்தார் பண்டிகை என்னத்தை கொண்டாடுங்க?
இயேசு பிறந்ததுக்காக.
பாத்தியா?
கரெக்டா சொல்லிட்டு.
எஸ்.
அதான் கண்ணாடி போட்டவங்க எல்லாம் கொஞ்சம் அறிவா இருப்பாங்க சொல்லுவாங்க.
அவசரப்பட்டு அப்படியெல்லாம் முடிவு பண்ணப்படாது.
கண்ணு தெரியாது.
ஏன் கடைசியாக நான் வந்து ஒரு மிமிக்ரி ஒன்று சொல்லுவேன், அதே மாதிரி நீங்கள் செய்து காட்டுனீங்கன்னா இத்தனை சாக்லேட்டும் எடுக்கலாம். சரியா? தெனாலி படம் பார்த்துனீங்க தானே? தெனாலி எங்கட ஸ்லாங்லேயே பேசுகிற ரெண்டு போட்டு பேசியிருப்பாங்க. இங்கே எத்தனை ஆண்டு பிறந்த நீங்கள்?
2001.
அப்போ தெரியாது தெனாலி. நான் நினைக்கிறேன் வந்து கிட்டத்தட்ட 1990 அப்படி தான் இருக்கிறேன். தென்னால வந்து எங்கட ஸ்லாங்கில் பேசுகிற ரெண்டு போட்டு பேசியிருப்பாங்க. அது உண்மையிலே எங்கட ஸ்லாங்கே இல்லை. சரியா? அதே மாதிரி பேசி காட்டுவேன், அதை நீங்கள் பேசணும். சரியா? பேசுனீங்கன்னா எல்லாத்தையும் கொண்டு போகலாம். எல்லாம் சிவமயம் என்று சொல்லிவிடும். எனக்கு எல்லாம் பயமயம். காலா உன்னை காலா இரண்டு காலஞ்சென்ற பேரு சொன்னவர். காலனை காலா போது காலில் படுவிட்டு பயம் எனக்கு, கவிதை பயம் எனக்கு, கதை பயம் எனக்கு, இவற்றை கதைக்கு பயம், அலுவற்ற கதைக்கு பயம், உதைக்கு பயம், சிதைக்கு பயம், கதவு பயம் எனக்கு, கொஞ்சம் திறந்த கதவு பயம்.
ஐயோ, எவ்வளவு சொன்னாலும் இவன் இஷ்டத்துக்கு பண்ணுங்கிறான்.
நான் சொல்றத இல்லை, நான் சொல்றதை அப்படி சொல்லுங்க. எல்லாம் சிவமயம் என்று சொல்லிவிடும். எனக்கு எல்லாம் பயமயம்.
இல்ல, அந்த வசனத்தை மட்டும் சொல்லிருங்க. எல்லாம் சிவமயம் என்று சொல்லிவிடும், எனக்கு எல்லாம் பயமயம்.
எல்லாம் சிவமயம் என்று சொல்லிவிடும், ஆனா எனக்கு எல்லாம் பயமயம்.
பயமயம். காலா உன்னை காலால் உதவியேறு காலேஜ் சுத்து. ஓகே, இது ஓகே. அடுத்த நாங்கள் போயிடலாம். இனிய நத்தாரத்தின நல்வாழ்த்துக்கள். இனிய நத்தாரத்தின நல்வாழ்த்துக்கள்.
உங்களுக்கும் சரி மதுரா, இப்ப என்னதான் ஒவ்வொரு வருஷமும் ஒவ்வொரு பண்டிகைகள் வந்தாலுமே வந்து யாரோ ஒருத்தங்க எங்களுடைய கான்டாக்ட் லிஸ்ட்ல இருக்கக்கூடிய யாரோ ஒருத்தங்க தான் விஷ் பண்ணிடுவாங்க.
ஓகே.
அந்த மாதிரி ஒவ்வொரு பண்டிகையிலையுமே உங்களுக்கு யார் விஷ் பண்றாங்களோ இல்லையா, அவர் விஷ் பண்ணிடுவா, இல்லாட்டி அவர் விஷ் பண்ணிடுவா. அப்படி யார் உங்களோட கான்டாக்ட் லிஸ்ட்ல இருக்கிற ஒரு நண்பர்கள் தான்.
நண்பர்களா தான் இருக்கிறோம்.
சரி,
நீ இந்த பாத்தியா, நீ கிட்டத்தட்ட ஒரு அரை மணி நேரம் கேள்வி கேட்டிருப்ப.
அவசரப்பட்டா நண்பர்கள் ரெண்டு முடிச்சிட்டேன். நான் யாராவது பேர் சொல்லுவா அப்படின்னு நினைச்சேன்.
ரமேஷ், சுரேஷ், மாதேஷ்.
சித்திரை புத்தாண்டு, பொங்கல் இந்த மாதிரி எல்லாம் கொண்டாடுறதுக்கு ஏதோ ஒரு ரீசன் இருக்கு. அதே மாதிரி நத்தார் பண்டிகை ஏன் கொண்டாடுறோம்?
நத்தார் பண்டிகை கிறிஸ்து, அதாவது கிறிஸ்து பிறந்த நாளை வந்து கொண்டாடுறோம்.
கொண்டாடுறீங்க. சரி.
இந்த வாழ்க்கையில முன்னுக்கு வரணும்டா என்ன செய்யும்? அதை ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டா சொல்லிவிடுங்க.
ஒரே நாளில் கோடீஸ்வரன் ஆகிறது எப்படி என்பதை பற்றி திரு செல்லப்பா அவர்கள் உரையாற்றுவார்.
வாழ்க்கையில முன்னுக்கு வரணும்னா பல பேர் சொல்லியிருக்கணும், உழைக்கணும். அப்ப கொஞ்சம் கஷ்டப்பட்டு உழைக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன்.
ஆக வேலையே செய்யாம தின்னுட்டு திரிஞ்சுக்கிட்டு இருக்கிற.
நீங்க வந்து நான் ஒரு வாய்ஸ் ஒன்று சொல்லுவேன், அது அதே மாதிரி கதைச்சு காட்டுங்க, சரியா? உங்களோட வாய்ஸும் அவங்களோட வாய்ஸும் ஒத்து போகுது இல்லை அந்த வாய்ஸ், அதால தான் சொல்றேன், சரியா? இப்போ நான் சொல்றத மட்டும் சொல்லுங்க. மதுராவாகிய நான் இந்த ஐபிசிக்காகவும் உழைப்பேன் என சத்தியம் செய்கிறேன், செய்வீர்களா? அதை மட்டும் சொல்லிடுங்க.
சரி, மதுராவாகிய நான் ஐபிசிக்கு.
அண்ணே, வண்டி டாப் கியர்ல போய்கிட்டு இருக்கு, இழுத்து நிப்பாட்டுங்க.
ஓகே, நீங்க உங்களை விஷ் பண்ணி விடுங்க உங்களை.
ibc tamil நேயர்கள் எல்லோருக்கும் கிறிஸ்துமஸ் நல்வாழ்த்துக்களை வந்து சொல்லிக் கொள்கிறேன்.
ஓகே, நன்றி. உங்களுக்கும் வாழ்த்துக்கள். ஓகே ஓகே, உங்களுக்கு நத்தார் திருநாள் வாழ்த்துக்கள். எடுக்கட்டும், நீங்க கேள்வியில கேளுங்க சிம்ரன். வாழ்த்துக்கள். இவ்வளோ லேட்டாக வருது. இந்த நத்தா தாத்தா வந்து உங்கள்கிட்ட வந்து ஒரு வரம் ஒன்று தாரான்னு வச்சுக்கொள்ளுங்க. அந்த வரம் எந்த வரமாக நீங்கள் ஆசைப்படுவீங்க?
அண்ணன் ரொம்ப சலிச்சுக்கிறாரே.
லைஃப்ல நீங்கள் எத்தனை நம்பர்? நீங்கள்
அறிவிட்டவனே, நம்மளுக்கு இவ்வளவு வேலை இருக்கு, இதான் வேலையாடா?
7ஆம் நம்பர். சத்தியம். சரி, இந்த 2025 எதை நீங்கள் சாதிக்கணும்னு ஆசைப்படுறீங்க சொல்லுங்க. நீங்கள் எல்லாம் நல்லா நொந்து போயிருக்கிறீங்க போல இருக்குது.
நெஞ்சமெல்லாம் பொண்ணா இருக்கு தம்பி, மறக்க முடியல.
2025 என்னத்தை சாதிக்கணும்னு ஆசைப்படுறீங்க?
என்ன சொல்ல சொல்றா?
யாருக்கு ஆசைகள் குறைவா இருக்கோ அவங்க தான் நிறைவா இருப்பாங்கன்னு சொல்லுவாங்க.
நீங்க சரி, ஓகே. நீங்க இப்ப என்ன செய்றீங்களா, எங்களுடைய மக்களுக்கு வந்து நத்தார் தினத்தை விஷ் பண்ணி விடுறீங்க எல்லாருக்கும்.
அதுவுமே ஷார்ட்டா
ஸோ தான் நினைக்கிறேன் இந்த சவுண்ட் இதோட நின்றுருக்கு நினைக்கிறேன். வா.
இந்த வீட்டு முதலாளி அம்மா பத்மினி அம்மா வந்துகிட்டு இருக்கிறாங்க.
செய்தி பிரிவுல இருக்கக்கூடிய தனரூபிட்ட வந்திருக்கோம்.
தனரூபி என்ன அந்த
உங்க பேருக்கு என்ன அர்த்தம்?
காசுன்னு சொல்றாங்க, ஆனா அப்படி
அப்படி ஒன்றும் வந்த மாதிரி தெரியல.
சரி, அப்படிதான் சொல்லுவாங்க ஒலிக்கார. சரி, அதை அப்படி சொல்லு. நீ வா, மாட்டு வா.
இன்னைக்கு நத்தார் தானே? பக்கத்துல இருக்கிற சொன்னெல்லாம் கேட்டு சொல்லக்கூடாது, ஏன் நத்தார் கொண்டாடுறாங்கன்னு சொல்லி தெளிவான விளக்கம் சொல்லுங்க. தெரியாது.
சரி, ஓகே. வெஜ்ஜி
எல்லாரும் கொண்டாடுறாங்கன்னு நாங்க கொண்டாடுறோம் சொல்றாங்க. அவங்க சொல்றாங்க, நாங்க பார்க்கல. சரி, உங்களோட சமூக வலைதளங்கள் எல்லாம் நாங்க நிறைய விஷயங்கள் பாக்குறோம். ஒரு அனௌன்சரா உங்களை பார்க்கக்கூடிய மாதிரி
நான் பார்த்துருக்கேன். வந்து அனௌன்ஸ் பண்ணல எஸ், இந்த நத்தார நீ வந்து இவங்க செய்தியும் வாசிப்பாங்க, அனௌன்ஸும் பண்ணுவாங்க.
நிறைய பார்த்திருக்கேன். எங்களுக்கு ஒரு சின்ன விஷயம்,
நான் எப்பங்க அப்படி சொன்னேன்?
நீங்க என்ன செய்றீங்க, எங்களுக்கு நத்தாரை வந்து நத்தார் விஷயம் வந்து ஒரு செய்தி வாசிக்கிற மாதிரி சொல்லுங்க பாப்பா. இல்லாட்டி அனௌன்ஸ் பண்ற மாதிரி ரெண்டுல ஒன்று சொல்லுங்க.
நாங்க அதை பார்த்துக்கொள்றோம்.
தயவு பண்ணி என் கான்ட்ராக்ட்ல மட்டும் கை வச்சிடாதீங்க.
சரி, ஓகே. இங்கே இப்போ நீங்கள் வந்து செய்தி வாட்சி கொண்டு இருக்கிறீங்க தானே? செய்தி வாட்சி கொண்டிருக்கீங்க, கிட்டத்தட்ட லைவ்ல செய்தி போகுதுன்னு வைங்க. அவசரத்துக்கு அம்மா ஹோல்ட் பண்ணி கொண்டே இருக்கிறா. சரி, அவசரம், பயங்கர அவசரம், என்ன செய்வீங்க?
ஃபோன் விட மாட்டாங்க. ஃபோன் அடிக்கிறது இல்லையோ, அதை கண்டவெல்லாம்
ஃபோன் விட மாட்டாங்கன்னு ஒரு ஃபோன் விட வந்து. சரி, அது இருக்கட்டும். நீங்கள் விஷ் பே பண்ணி விடுங்க. ஓகே, நீங்கள் விஷ் பண்ணி விடுங்க எல்லாருக்கும். அது யாது?
IBC tamil சொந்தங்கள் அனைவருக்கும் இனிய நத்தார் தின நல்வாழ்த்துக்கள். எல்லாருக்கும் சந்தோஷமா கொண்டாடுவோம்.
போதுமா? ஓகே, நாங்க நெவில் அண்ணா, நீங்க சொல்லுங்க. இப்ப எல்லாருமே வந்து அவங்களுக்கு இருக்கக்கூடிய டேலண்ட் எல்லாத்தையுமே வந்து எல்லாருக்கும் காட்டுறாங்க.
ஓகே.
பட் என்னிட்ட நிறைய டேலண்ட் இருக்கு, அதுவும் ஹிடன் டேலண்ட் நிறைய வச்சிருக்கோம். இப்ப வரைக்கும் யாரும் பார்க்கலன்னு சொன்னா நீங்க என்ன ஹிடன் டேலண்ட் உங்கள்ட்ட இருக்கு? இது வரைக்கும் நான் யார்ட்டையும் காட்டினது இல்லை, பட் இது நான் ஒரு டேலண்டா பாக்குறேன்.
என்னோட வந்து வந்து அப்படி ஒன்றும் தெரியாம இல்லை, எல்லாருக்குமே தெரிஞ்சுக்கிறாங்க.
எல்லாத்துக்குமே நாங்க அப்படியே காட்டிடுவோம்.
சரி, சொல்ல வர விடண்ணா.
மறைச்சு வச்சிருக்கிறேன் கொஞ்சம்
ஓகே.
ஹாய்.
நீங்க வந்து வெட்டிங் செய்தீங்களா? இல்ல. எங்கடா யாழ்ப்பாணத்தை பிள்ளை எதிர்பார்க்குறீங்களா இல்லாட்டி வெளிநாட்டு பிள்ளை யாராவது எதிர்பார்க்குறீங்களா?
இதான் மாப்பிள்ளையோட போட்டோ. பேரு குழந்தை வேலு. பேருக்கு தகுந்த மாதிரி குழந்தை மனசு.
யாழ்ப்பாணத்துலேயே
எவ்வளவு சீதனா? ஏன் இல்லை? வேண்டாம்.
ஐயா, என்னது? பொங்கல். பொங்கல் நிறைய சாப்பிட்டானா?
பாத்தியா பாத்தி எப்படி ஒரு ஆள் கிடைக்குமா உனக்கு? வெட்டிங்க இது ஆகாது.
இதெல்லாம் அன்வான்டான ஒரு கொஸ்டின்.
இந்த ஓகே, இந்த இனிய நத்தார் தினம் உங்கள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நீங்களும் மிஸ் பண்ணிடுங்க எல்லாருக்கும்.
IBC சொந்தங்கள் அனைவருக்கும் இனிய நத்தார் தின வாழ்த்துக்கள்.
ஓகே, நன்றி.
அங்கிருந்து வேலை செஞ்சு என்ன செஞ்சு நீங்க
வணக்கம்.
வணக்கம்.
இனிய நத்தார் தின நல்வாழ்த்துக்கள்.
நன்றி நன்றி.
எப்படி இருக்கிறீர்கள்?
நல்லா இருக்கிறேன்.
ஓகே, உங்களோட ப்ரோக்ராம் வந்து இடையில மறைச்சதுக்கு மன்னிக்கவும். என்னென்ன வாய்சன், ஒரு கேள்வி ஒன்று கேட்குறேன்.
ஓ சரி
எல்லாரையும் நாங்கள் வந்து கேள்வி கேட்டுக்கொண்டு வாரோம். அந்த வகையில் உங்களையும் கேள்வி கேட்க போகிறோம், சரியா?
சரி.
உங்களை இப்போ ஒரு வளர்ச்சியின் ஒரு கட்டத்துக்கு போட்டீங்க. இவ்வளோ பேர் நிறைய பேர் உங்களை கேள்வி கிண்டல்லாம் பண்ணியிருப்பாங்க. அந்த வகையில் அவங்களுக்கு நீங்கள் என்ன சொல்ல வாரீங்க?
எல்லாருக்கும் நன்றி சொல்றேன். ஏனென்றால் அப்படி பண்ணபடியாத்தான் எனக்கு ஏதாவது ஒரு விஷயம் உங்களுக்கு பண்ணி காட்டணும்னு தோணினது.
ஓகே,
ஸோ அதால் அதுக்கு நன்றி சொல்கிறேன்.
ம்
ஆனால் அது எல்லாருக்கும் பண்ணாதீங்க. சிலாக்கள் மனம் உடைஞ்சு லைக் ஒரு விஷயம் பண்ணாமல், நான் வந்து நீ பண்ணுறதை பண்ண கொண்டு போட்டு ஒரு விஷயம் செஞ்சேன்.
ஓகே,
சிலாக்கள் மனம் உடைஞ்சு அதை தன்னுடைய பாதையிலிருந்து மாறிடுவினம் ஒரு பயம் இருக்குது. ஸோ அதை பண்ணாதீங்க ப்ளீஸ்.
பயம் அந்த பாதையிலிருந்து மாறாமல் எல்லாத்தையும் கண்டபடி தான் நீங்கள் ஒரு இடத்துக்கு வந்திருக்கிறீங்க. ஓகே, 2025 நீங்கள் ஒரு சாதிச்சிட்டீங்க. அடுத்தா என்ன பெருசாக சாதிக்க கொண்டு இருக்கிறாங்க?
கணக்கு பெரிய பெரிய அப்டேட்ஸ் இருக்குது.
ம்
எல்லாமே என்ன சொல்ற, சில விஷயம் வெளியில சொல்லல, அது கமிட்மெண்ட்ல இருக்குது.
ஓகே
அதை தாண்டி இப்போ விஜயநனி சேர்ந்த படத்துல ஒரு 3 பாட்டு வெளியில நடக்குது. ஸோ அது வெளியில வரப்போகுது. அதை விட ஒரு ஒரு பெரிய அப்டேட் நான் கூடிய சீக்கிரம் 2025 நான் அப்டேட் பண்ணிடுறேன்.
ஓகே, நல்ல விஷயம்.
நன்றி.
இப்போ அப்படியெல்லாம் விளையலாது. நீங்கள் ட்ரப் ஆடுனீங்க தானே?
ஓகே,
நான் எல்லாம் கிட்டத்தட்ட 2-3 வருஷத்துக்கு முதல்ல வேற எல்லாம் நக்கல் அடிச்சிருக்கிறேன். பாட்டில் பாடையாடு பாட்டு ஞாபகம் இருக்கு தானே? ஓகே, இப்போ எனக்காக நான் ஒரு மிமிக்ரி ஒன்று சொல்லி தருவேன், அதை நீங்கள் செய்யணும், சரியா? என்ன அப்படி சொன்னா இந்த விழாக்கு வருகை தந்திருக்கும் பெரியவர்களே, தாய்மார்களே, என்னை வாழ வச்ச தெய்வங்களான ரசிக பெருமக்கள் எல்லாருக்கும் வணக்கம் அப்படி சொல்லு.
இது ரிஸ்கா இருக்கு. ஈஸியா கமல்ஹாசன் வாய்ஸ்.
இல்லை, கமலஹாசனா?
கமல்ஹாசன் வாய்ஸ்
கமலஹாசன் வாய்ஸ் ஏற்கனவே எடுத்தாச்சு.
பரவாயில்லைண்ணே, நான் அது கொஞ்சம் ஈஸியா இருக்கும்.
ஓகே, எல்லாம் சிவமயம் என்று சொல்லுவீரம், எனக்கு எல்லாம் பயம். இதுக்கு அதே படம்.
விஜய் வேர்ட்ஸ் தான் சொல்லணுமா?
ஆ ஓகே.
கடவுள் பாதி மிருகம் பாதி கலந்து
எஸ், கலந்து செய்த கலவைதான்.
உள்ளே மனிதன் வெளியே கடவுள், உறங்க முடியா கவிதை நான்.
ஓகே, என்னோட நல்லா மிமிக்ரி பண்றான். இதை பார்த்து கொண்டிருக்கிற எங்களுடைய மக்களுக்கு ஒரு கிறிஸ்துமஸ் தின வாழ்த்துக்களை தெரிவித்துக்கொள்கிறேன்.
எல்லாருக்கும் கிறிஸ்துமஸ் தின நல்வாழ்த்துக்கள். எல்லாரும் சந்தோஷமா கொண்டாடுங்க.
ஓகே, நன்றி, சந்திப்போம்.
நன்றி நன்றி.
யாரு? ஏப்பா வளைய விடுப்பா, அந்த சிலைய பார்ப்பா.
வளைய புடுறா,